இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகளிர் தினத்தை முன்னிட்டு நம்ம சேனல் பார்க்க ரசிகர்களுக்கு அருமையான ஆஃபர் போட்டிருக்கோம். சேனல் பார்க்க ரசிகர்கள் நம்ம கார் வாங்க வர நண்பர்களுக்கு, கார் புக் பண்ணுற நண்பர்களுக்கு, ஏற்கனவே வந்துட்டு போனவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சாரியை ஃப்ரீயாக தரலாம்னு போட்டிருக்கோம் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி, ஃபுல் மாடிஃபைட் பண்ணி வச்சிருக்காங்க. கஸ்டமர் டூ லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்க ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டாக வேணும், லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கி உலகத்தை சுற்றி போகணும் ஆசைப்பட்ட அந்த வண்டி வாங்கிக்கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டூ லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்க ரசிகர் இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு டூ செவன்ட்டி கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்க ரசிகர் பார்த்தீங்கன்னா வண்டி அருமையான வண்டி, ரெனால்டு குட்டு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் கையில் கொடுத்தா அமௌண்ட். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர். வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர். வண்டி பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ஃபோர். டாடா சஃபாரி ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர். கஸ்டமர் கேர் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு லோட். கஸ்டமர் கேர் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபாய் கொடுத்தலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர். கஸ்டமர் கேட்கறது மூணே கால் ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு மூணு லட்சம். எல்லா பட்ஜெட்லையும் வண்டி இருக்குது. ஐம்பது ரூபா வண்டி வேணுமா, ஒரு ரூபாயில் வண்டி வேணுமா, ரெண்டு ரூபா வண்டி வேணுமா, அஞ்சு லட்ச ரூபா வண்டி வேணுமா, எல்லா பட்ஜெட்லையுமே அருமையான கம்மியான ரேட்லேயே நம்ம அம்மன் காசு கிடைக்கும். வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து தங்க சிங்கங்களே, நம்ம சேனல் பார்க்க ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஒரு வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டிருப்போம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஆஃபரு. இது வரைக்கும் டோட்டல் தமிழ்நாட்டிலே யாருமே தமிழ் ஆஃபரு. மங்கையர் தினத்தை முன்னிட்டு நம்ம சேனல் பார்க்க ரசிகர்களுக்கு, நம்ம கார் பார்க்க வரவங்க, கார் வாங்குறவங்க, ஜஸ்ட் அட்வான்ஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஒரு புடவையை ஃப்ரீயாக தரலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். நம்ம அம்மன் கார் சேனல் பார்க்க ரசிகர்கள் எல்லாரும் கார் வாங்குறதும் இல்லாமல் மகிழ்ச்சியாக போகணுன்றதுக்காக, சந்தோஷமாக போகிறதுக்காக அருமையான ஆஃபரு. கார் வாங்கி மகிழ்ச்சியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிடணும். ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ண நண்பர்களுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஆஃபர் தான். கார் வாங்குறது எப்படி ஒரு கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் கண்டிப்பாக நான் மக்களே, உங்கள்கிட்ட காரோ பைக்கோ இருந்தாலும் சரி, டாடா ஏசி இருந்தாலும் சரி, டீ போர்டு வண்டி எது இருந்தாலும் சரி, பார்க்கிங் சேல்ஸ் பண்ணாலும் பண்ணித்தரலாம். பார்க்கிங் வாடகைலாம் எந்த வாடகையும் கிடையாது. நீங்கள் வண்டி விற்று கொடுங்கன்னு சொன்னால் நாங்களே வந்து எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு நல்ல ரேட் விற்று கொடுத்துருவோம். இந்த மாதிரி ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம அம்மன் காசு தான் இருக்குது. வாங்க வீடியோ போகலாம். காரில் போன எல்லாரும் பார்த்தீங்கன்னா பைக்கில் போன ஆசைப்படுவாங்க. பைக்கில் போன எல்லாரும் பார்த்தா காரில் போன ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி வண்டி வாங்கி லைஃப்பை என்ஜாய் பண்ண ஆசைப்பட்டால் கண்டிப்பாக Ambattur Amman car channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட்டு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர். கஸ்டமர் கேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பாரசி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்ட்டி தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா கையில் கொடுத்தா ஒரு லட்ச ரூபா லோனும் போட்டு தரலாம். பைக்கில் போன எல்லாரும் கார் வாங்குறதுக்காக தம்பி அருமையான ஆஃபர்லாம் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன காரோ பைக் தான் சரி விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. எல்லாரும் காரில் போனதுக்காக அருமையான ஆஃபர்லாம் போட்டிருக்கேன். வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாக வண்டி இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி, ஃபுல் மாடிஃபைட் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டி நல்லா க்ளீனாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டூ லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பாரு ரசிகர் பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டாக வேணும் ஒரு ஒன் செவன்ட்டி லோன் போகிற மாதிரி ரெண்டு ரூபா வரும். ஒரு ரூபாய் கையில் கொடுத்தீங்கன்னா ஒரு ரூபாய் லோனும் போட்டு தருவோம். உங்கள் வீட்டில் காரோ பைக் தான் விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. ஷிஃப்ட்டில் போய் உட்காந்தாலே தனி ஃபீல், அதில் போனாலே தனி ஃபீல். நம்ம சேனல் பார்க்குற ரசிகர் எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாகணும். வந்தால் வாங்கிடுவீங்க. நன்றி மக்களே.
வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தங்க சிங்களே, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனாரு ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஜிஸ்ட்ரு. வண்டி பார்த்தீங்கன்னா சில்வர் கலர். வண்டி பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக சூப்பராக இருக்குது. லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கி உலகத்தை சுற்றி போகணும் ஆசைப்பட்ட அந்த வண்டி வாங்கிக்கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டூ லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பரசி பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி தான் கேட்குறோம். வெறும் எழுபது ரூபா கையில் கொடுத்தா அந்த வண்டிக்கு லோன் போட்டு தரலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா கேஸ் பெட்ரோல் ரெண்டுமே இருக்குது மக்களே. நம்ம அம்மன் கார் சேனல் பரசி எல்லாரும் கார் வாங்குறதுக்கு தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் எதனா காரோ பைக் இருந்தாலும் சரி, அந்த வண்டி ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எங்கே எப்படிப்பட்ட நிலை இருந்தாலும் சரி எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல காராக கொடுத்துருவோம். எல்லா பட்ஜெட்லேயும் வண்டி இருக்குது. ஐம்பது ரூபா வண்டி வேணுமா, ஒரு ரூபாயில் வண்டி வேணுமா, ரெண்டு ரூபா வண்டி வேணுமா, அஞ்சு லட்ச ரூபா வண்டி வேணுமா, எல்லா பட்ஜெட்லையுமே அருமையான கம்மியான ரேட்லேயே நம்ம அம்மன் காசு கிடைக்கும். ஜஸ்ட் ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா நீங்களும் ஒரு கார் கொண்டாடலாம். பைக் வச்சிருக்க எல்லாரும் காரில் போகிறதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ண ஒரு சூப்பர் டூப்பர் ஆஃபர் தான். வணக்கம் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்ட்ரு ஹுண்டாய் ஐ டென். வண்டி பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக நல்லா அருமையாக இருக்கும். ஹுண்டாய் ஐ டென் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டுக்கு அடுத்தபடியாக ஹுண்டாய் ஐ டென் தான் மக்கள் பார்த்தா லைக் பண்ணுறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டூ லேக் கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி தான் கேட்குறோம். நேராக வந்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டாக வேணா அஞ்சு பத்து கம்மி பண்ணி கொடுத்தலாம் மக்களே. லோன் போகிற மாதிரி இருந்தால் ரெண்டே கால் ரூபா வரும். செட்டில்மெண்ட்டாக ரெண்டு ரூபா வந்துடலாம். நம்ம அம்மன் கார் சேனல் பரிசு எல்லாரும் கம்மி கம்மியாக வண்டி கொடுத்துடலாம். அந்த வண்டி கொடுக்கும்போது அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். ஏதோ வண்டி இருக்கு எடுத்துகிட்டு போங்க அப்படிலாம் கொடுக்கறதில்ல. கொடுக்கும்போது அந்த வண்டியில் என்னென்ன கம்ப்ளீட் ரெடி பண்ணி கொடுத்தா நீங்களும் மகிழ்ச்சியாக போவீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா செட்டு போட்டு விடுவாங்க, சில பேர் பார்த்தா அலாய்வீல் போட்டு கொடுவாங்க, சில பேர் டயர் மாற்றி கொடுத்துருவாங்க. எல்லாமே பண்ணி கொடுக்கும்போது நீங்களும் மகிழ்ச்சியாக போவீங்க. உங்கள் வீட்டில் காரோ பைக் இருந்தாலும் சரி, விற்றுக்குறோன்னா விற்று தருவேன், இல்லை எதுவுமே ரீசேல்ஸ் பண்ணு, ஃபினான்ஸ் போட்டு கொடு, இல்லை ஆர்டிஓ ஒர்க் பண்ணு, இல்லை இன்சூரன்ஸ் மட்டும் போட்டு கொடுங்க. அந்த மாதிரி எந்த மாதிரி தேவை இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டு இருக்கோம், கேளுங்க. கேட்டால் உடனே அப்டேட். வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டிலோட அனைத்து தங்க சிங்களை, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தக்சன் ரெடிகோ. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்ட்ரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு டூ செவன்ட்டி கேட்குறாங்க. நம்ம சேனல் பராசி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா ரெண்டு ரூபா லோனும் போட்டு தரலாம். லோன் போடலாம் லோன் போடலாம். செட்டில்மெண்ட்டாக வேணாம் செட்டில்மெண்ட்டாக இருக்குது. ஒரு ஐம்பது ரூபா பட்ஜெட்ல இருக்குது, ஒரு ரூபா பட்ஜெட்ல இருக்குது, ரெண்டு ரூபா பட்ஜெட்ல இருக்குது. எக்கச்சக்க ஆஃபர் வாரம் வாரம் போட்டுனே இருப்போம். ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ண நண்பருக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஆஃபர் தான். வண்டி அருமையான வண்டி ரெனால்டு குட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது ரிஜிஸ்ட்ரு. வண்டி பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் விற்கிறாங்க. நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் கையில் கொடுத்தா மூணு லட்சம் லோன் பண்ணி தருவாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா மைலேஜ் வேறு லெவலில் போகும் மக்களே. வண்டி பார்த்தீங்கன்னா பெருசாக காம்பேக்டாக வீட்டில் நிப்பாட்டிக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன சின்னதாக கார் இருந்தாலும் சரி, இல்லை காரு பைக்கு எது இருந்தாலும் சரி விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. மொமெண்ட் காசு பண்ணி எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். பைக்கில் போனால் எல்லாரும் கார் வாங்கணும், காரே ஓட்டாதாலே கூடாது. கார் வாங்குறது பார்த்தா சில பேர் கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் சத்தியமாக நினைவு மக்களே. உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு கார் இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் போட்டு வாழ்வாங்க. அவங்கள மாதிரி நண்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கார் வேணுமா, எழுபது ரூபா கார் வேணுமா, ஒரு ரூபாயில் கார் வேணுமா, எல்லா பட்ஜெட்லையுமே ரொம்ப கம்மியான ரேட்லேயே நம்ம அம்மன் காசில் கிடைக்கும். ஒரு வாட்டி வந்து பாருங்கள், வந்தால் வாங்கிடுவீங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழு ரிஜிஸ்டர் ஹுண்டாய் இயானு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக நல்ல மைலேஜ் அருமையாக போகும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லோன் கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர். வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு டூ செவன்ட்டி டூ எயிட்டியே கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டூ தேர்ட்டி கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். நீங்கள் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மைலேஜ் வண்டி. உங்கள் வீட்டில் என்ன காரோ பைக்கோ இருந்தாலும் சரி விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி எக்கச்சக்க வண்டி வார வாரம் நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்களுக்கு புது புது வாரம் வந்துட்டே இருக்க மக்களே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி கன்வெர்ஸ் பண்ண முடியாது.
எந்த வண்டி வாங்கினாலும் எல்லா வேலையும் பண்ணி தான் தருவோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர் வண்டி பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன்ட்டி தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். எக்கச்சக்க ஆஃபர் வார வாரம் போட்டுட்டே இருப்போம். நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள் எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். உங்கள் வீட்டில் நான் குட்டியாக கார் தான் விட்டுட்டு இந்த மாதிரி பெரிய வண்டி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எதனா டவுட் இருந்தாலும் சரி, இல்லை காரை பற்றி என்ன லோன் போட்டு தருவீங்களா, இன்சூரன்ஸ் போட்டு தருவீங்களா, என்கிட்ட கார் இருக்குது சேல்ஸ் பண்ணி தருவீங்களா, இல்லை பைக் இருக்குது வித்து தருவீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா லோன் போயிட்டு இருக்கோம். அந்த வண்டி லோன் கட்டி கட்ட முடியாத தவிப்பாங்க. அந்த மாதிரி நண்பர்களும் நம்மகிட்ட வந்தீங்கன்னா ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாக வண்டி இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகளிர் தினத்தை முன்னிட்டு நம்ம சேனல் பார்க்க ரசிகர்களுக்கு அருமையான ஆஃபர் போட்டிருக்கோம். சேனல் பார்க்க ரசிகர்கள் நம்ம கார் வாங்க வர நண்பர்களுக்கு, கார் புக் பண்ணுற நண்பர்களுக்கு, ஏற்கனவே வந்துட்டு போனவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சாரியை ஃப்ரீயாக தரலாம்னு போட்டிருக்க மக்களே. நம்ம சேனல் பார்க்க ரசிகர்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணிக்கணும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர் டாடா சுமோ. கஸ்டமர் கேர் பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்க ரசிகர் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி தான் கேட்குறோம். ஒரு எழுபது ரூபா கையில் கொடுத்தா ஒரு ரெண்டு லட்சம் லோனும் போட்டு தருவோம். உங்கள் வீட்டில் காரோ பைக்கை விட்டுட்டு நம்ம நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. அம்மன் காசு போய்ட்டு எல்லாரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஹாப்பியாக போகணும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் ஜாலியாக படுத்து தூங்கிட்டே போகலாம். அருமையான ஆஃபர்லாம் போட்டிருக்கோம் நம்ம அம்மன் காசில். ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ண நண்பர்களுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஆஃபர். டாடா சஃபாரி ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர் வண்டி பார்த்தீங்கன்னா சிஎம்ஏ இந்த வண்டியில் தான் ம மக்கள் பிரயாணம் பண்ணாங்க. அவ்வளோ அருமையான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கஸ்டமர் கேர் பார்த்தீங்கன்னா ஒன்றை பத்து கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். உங்கள் வீட்டில் ஒரு காரோ பைக் இருந்தாலும் சரி, வண்டி பக்காவாக இருக்குது. வண்டி எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தருவோம். அதை நீங்களும் பயன்படுத்திங்க. வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தங்க சிங்களே வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ஜிங்கு ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டி. கஸ்டமருக்கு டூ லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி தான் கேட்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். உங்கள் வீட்டில் காரோ பைக் விட்டுட்டு நம்ம நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைனா நம்ம சேனல் பக்கம் ரசிகர்களுக்காக சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருப்போம். ஜஸ்ட் ஒரு ஐம்பது ரூபா வச்சிருந்தாலும் நீங்களும் ஒரு கார் கொண்டு எல்லாம் வந்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாக வண்டி இருக்க எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். மாருதி ஓம்னி பொறுத்த வரைக்கும் நல்லா அருமையான வண்டி மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு, செவன் சீட் காரு. மேலே பார்த்தீங்கன்னா கேரே எல்லாம் இருக்குது. நல்லா வாரி போட்டு போகலாம். பட்டி தொட்டி எங்கன்னா போனாலும் வாங்க வரணும், கோயில் குளம் போனாலும் நல்லா ஒரு மேலே லக்கேஜில் இட்டுன்னு போகிறதுக்கு நல்லா அருமையான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வேணால் பர்பஸ் யூஸ் பண்ணலாம். சீட்டை கழட்டி போட்டோம் அப்படின்னா லோடு கூட ஏற்றலாம். சீட்டு கழட்டி வேணாம் அப்படியே பண்ணால் பேசஞ்சர் கூட யூஸ் பண்ணிடலாம். கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபாய் கொடுத்தலாம். இதில் எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. போட்டு தரனா போட்டு தரலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போட்டு தரனா போட்டு தரலாம் மக்களே. ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓம்னி வானு வண்டி கஸ்டமருக்கு எப்படின்னா ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் F C, name transfer, insurance, service எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். எதுவுமே வேணாங்க, அப்படியே கொடுத்துருங்கன்னா எழுபது ரூபா கேட்குறாங்க. ஒரு அறுபது ரூபா இருந்தாலும் கொடுத்தரலாம். மாருதி ஓம்னி பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. வண்டி நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க. ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை வீடியோ பண்ண நண்பர்களுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஆஃபர் தான். இப்போ மகளிர் ஸ்பெஷல் போட்டிருக்கோம். நீங்கள் வாங்க, உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாக வண்டி எடுத்துகிட்டு போயிட்டுக்கலாம். வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டிலோட அனைத்து தங்க சங்கங்களே ஹுண்டாய் கெட்ஸு வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்லா கம்ஃபர்ட்டாக நல்லா அருமையான வண்டி மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எடுக்கும் போதே நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். கஸ்டமர் கேர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ருபீஸ் தான் கேட்குறோம். ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் கையில் கொடுத்தா ஒரு ஐம்பது ரூபா லோனும் போட்டு தரலாம். ஹுண்டாய் கெட்ஸு நல்லா அருமையாக வச்சிருக்காங்க. ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க லோ பட்ஜெட் வார வாரம் வந்துட்டே இருக்கும். ரெகுலராக நம்ம சேனல் பார்க்குற ரசிகர் பார்த்தீங்கன்னா ரெகுலராக சார்ட்ஸ் போடுவோம். காலையில் ஒரு சார்ட்ஸ், சாயங்காலம் ஒரு சார்ட்ஸ் போடுவோம். ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னென்ன இருக்கும் மொத்தத்தையும் பண்ணி கொடுங்க.
ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தாலும் நீங்களும் ஒரு கார் கொண்டாடலாம். உங்கள் வீட்டில் ஒரு காரோ பைக் இருந்தாலும் சரி விட்டுட்டு நம்ம நல்ல வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டோட்டல் தமிழ்நாடு பூரா எங்கே வண்டி இருந்தாலும் என்ன கண்டிஷன் இருந்தாலும் எடுத்துப்போம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாக வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். டாடா இண்டிகா பொறுத்துனா இன்றைக்கி மார்க்கெட்டில் நல்ல மூவியான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஈஸியாகவே பொருள் கிடைக்கும். இன்றைக்கி ஓலா ஊபரில் போட்டு முத முதல்ல தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் வாங்கி தொழில் தொடங்குங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போனால் கால் டேக்ஸில் என்ன வருமானம் வருது, எவ்வளோ சம்பாதிப்போம், மாதம்னா எவ்வளோ வருமானம்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பெரிய கிஃப்ட்டை மாதிரி வாங்கிக்கோங்க மக்களே. நீங்கள் இந்த வண்டி வாங்கி நல்லா ஓலா ஊபரில் போட்டு நல்லா பிக்கப் போகிறதா, மாதம் மாதம் நம்ம குடும்பத்துக்கு யாரும் எடுத்து வைப்போமா அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் பெரிய பட்ஜெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. லோ பட்ஜெட் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒன் நம்பர் தான் கேட்குறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். லோன் ஆப்ஷன் பண்ணணுமா, செட்டில்மெண்ட்டாக வேணுமா, நீங்கள் என்ன பட்ஜெட்டில் வண்டி வேணாலும் நம்ம அம்மன் காசில் ரெடியாக வண்டி இருக்குது. உங்ககிட்ட ஒரு காரோ பைக்கில் விட்டுட்டு நம்ம நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. டோட்டல் தமிழ்நாடு பூரா லோன் பண்ணுறோம். எங்கே இருந்தாலும் வரும்போது ஒரு ஆதார் அட்டை, பேன் அட்டை ப்ளஸ் சொந்த வீடு கேரண்டி மட்டும் போட்டால் போதும். எக்கச்சக்க ஆஃபர் வாரம் வாரம் போட்டுனே இருப்போம். இந்த வாரம் சேனல் பக்கம் ரசிகர்களுக்கு ஒரு மகளிர் தின ஸ்பெஷலாக போட்டிருக்கோம். நீங்கள் நேராக வாங்க, உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாக வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் மைக்ரா. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்ட்ரு. கஸ்டமர் கேட்கறது மூணே கால் ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு மூணு லட்சம் தான் கேட்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா நீங்களும் இந்த கார் கொண்டாடலாம். காரே ஓட்டாத ஆளே இருக்கக்கூடாது. பைக்கில் போனால் எல்லாரும் கார் வாங்கணும். ஒரு லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கினாலும் சரி மக்களே, ஓட்டி பழக கற்றுக் கொடுத்து நாங்களே லைசன்ஸ் வாங்கி தருவோம். வீட்டுக்கு டோர்லேயே கொடுத்துருவோம். எக்கச்சக்க ஆஃபர் வார வாரம் பொண்ணு இருப்போம். உங்களுக்கு எதனா ஆஃபர் வேணாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அடுத்த வாரமே அப்டேட் ஆகும். நீங்கள் நேராக வாங்க. இப்போ மகளிர் ஸ்பெஷல் போயிட்டுருக்கு. இந்த வாரம் சூப்பர் ஆஃபர் உங்களுக்காக. ஃபோர்டு ஃபியஸ்டா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்ட்ரு. கஸ்டமர் கேட்டு ஒன் சிக்ஸ்டி கேட்குறாங்க. நம்ம சேனல் பாருங்க ஒன் நம்பர் தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். ஒரு பைக் இருந்தாலும் சரி, கார் இருந்தாலும் சரி, எந்த மாதிரி கண்டிஷன் சரி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல காரை ஒரு லோன் போட்டு பக்காவாக டெலிவரி கொடுத்துருவோம். வந்தால் வாங்கிடுவீங்க. வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தங்க சிங்கங்களே, நம்ம சேனல் பக்கம் ரசிகர்கள்லாம் ஒரு அதிர்ஷ்டசாலி நினச்சிக்க மக்களே. எப்பவுமே ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ போகிற நண்பர்களுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஆஃபர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டோட்டல் தமிழ்நாட்டிலே யாருமே கொடுக்க முடியாத ஆஃபர். மகளிர் தினத்தை முன்னிட்டு நம்ம ஆஃபீஸ்க்கு வர நண்பர்கள் அவங்களுக்கு ஒரு சாரியை கிஃப்டாக தரலாம் முடிவு பண்ணியிருக்கோம். மகளிராக பிறக்கிறதே ஒரு பெரிய பாக்கியம். நீங்கள் ஒரு நாள் மகளிராக இருந்து பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்படுவீங்கன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம நண்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கார் வாங்குறதும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு கிஃப்டாக கொடுத்தோம்ச்சுன்னா மகிழ்ச்சியாக எடுத்துன்னு போவீங்க. ஜஸ்ட் ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தாலும் நீங்களும் ஒரு கார் வாங்கலாம். எக்கச்சக்க அப்புறம் வாரம் வாரம் போட்டுட்டே இருப்போம். எவ்வளோ பட்ஜெட் இருக்கோ எடுத்துருவாங்க. முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா எல்லா பட்ஜெட்லேயும் வண்டி இருக்குது. பைக் இருந்தாலும் சரி, கார் இருந்தாலும் சரி, அந்த வண்டி ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எப்படி பண்ணாலும் தான் சரி, டோட்டல் தமிழ்நாடு பூரா லோன் பண்ணுவோம். வார வாரம் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ போகிற நண்பர்களுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஆஃபர் தான். வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாக வண்டி இருக்கு, எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். மகிழ்ச்சியாக இருங்க.